Srinathi channel சார்பாக அனைவருக்கும், என் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து இப்போ என்னத்தை பற்றி டாபிக் பேச போகிறோன்னா, நம்ம ஆடி 1 நம்ம எப்படியெல்லாம் வழிபடலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இப்போ பேச போகிறேன். முதல்ல வந்து என்ன சொல்கிறதுன்றதை கொஞ்சம் வீடியோவில் முழுசாக பாருங்கள். முழுசாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து புதன்கிழமை, நம்மளுக்கு வியாழக்கிழமை ஆடி 1 வருது. அதனால் புதன்கிழமையே நம்ம வீடு வாசல் எல்லாத்தையும் சுத்தமாக ரெடி பண்ணி வச்சுக்கணும். சுத்தமாக ரெடி பண்ணி வச்சுட்டு வியாழக்கிழமை காலையில் நம்ம வந்து மாவிலை தோரணை, அடுத்தது வேப்பிலை எல்லாமே நம்ம வாசப்படிக்கு முன்னாடி ரெடி பண்ணி கட்டிடணுங்க. கட்டிட்டு அதுக்கு அடுத்தது நம்ம ஒரு கலசம் ரெடி பண்ணி நம்ம குலதெய்வத்தை நினச்சி அந்த கலசத்தை வந்து நம்ம வேப்பிலை வச்சு ஒரு தேங்காய், சின்னதாக ஒரு தேங்காய் கலசத்தில் வச்சு சந்தனம், மஞ்சள், குங்குமம் எல்லாம் கலசத்துக்கு வச்சு நம்ம வந்து குலதெய்வத்தை நம்ம வழிபடணும். ஓகேங்களா? நம்ம அம்பிகையை வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரோம். ஆடி 1ஆம் தேதி அம்பிகையை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரோம். நீங்கள் நினைக்கலாம், ஏன் நம்ம அம்பிகையை வந்து ஆடி 1க்கு தான் நம்ம அழைக்கணுமா, இல்லை இத்தனை நாள் நம்ம வீட்டில் சாமி இல்லையா அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். அப்படி இல்லை. நம்ம ஆடி வந்து அதாவது அம்பிகைக்கு உகந்த நாள், அம்மனுக்கு உகந்த நாள். அதனால் நம்ம அம்பிகையை வந்து வீட்டு குலதெய்வமாக வந்து நம்ம கொண்டு வந்து நம்ம அழைச்சிட்டு வரணும். அதுக்கு அடுத்தது வந்து அன்னைக்கு வந்து நம்ம 5 டு 6 மணிக்குள்ளார, காலையில் 5 டு 6 மணிக்குள்ளார நீங்கள் பூஜை பண்ணுறவங்க பூஜை பண்ணுங்கள். வழிபாடு பண்ணுறதுக்கு உகந்த நேரம் 5 டு 6 மணி, சரிங்களா? நீங்கள் மதியம் படைசல் போடுறதுக்கு வந்து டைம் வந்து நமக்கு 12 டு 1:20 வரைக்கும் நல்லா இருக்குது. படைசல் போட்டு கும்பிட்றவங்க அந்த மாதிரி கும்பிடுங்க. நீங்கள் காலையில் வழிபடுறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லைன்னா மதியத்தில் கூட படைசல் போட்டு கும்பிடலாம். அப்புறம் ஈவினிங் வந்து 7 மணிக்கு நம்மளுக்கு நல்ல நேரங்க. நீங்கள் கேட்கலாம், 6 மணிக்கு தானே நம்ம சாமி கும்பிடணும், 6 மணிக்கு விளக்கேற்றிட்டு கும்பிடணுமே, ஏன் அந்த மாதிரி 7 மணிக்கு சொல்கிறீங்க அப்படின்னு கூட நீங்கள் நினச்சிக்கலாம். அன்றைக்கி வந்து அஷ்டமி திதி இருக்கிறதுனால நம்ம அன்னைக்கு வந்து நம்ம கும்பிட்டுக்கலாங்க. 7 மணிக்கு மேலே சாமி கும்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம குடும்பத்துக்கு, சரிங்களா? நம்ம வழிபட்டுக்கலாம். நம்ம ஆடி 1லேருந்து நம்ம ஆரம்பித்து திருப்பியும் அடுத்து ஜனவரி வரைக்கும் நம்மளுக்கு விசேஷ நாட்களாகவே இருக்கும். இந்த ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, இதுக்கு எல்லாமே நம்ம வந்து ஆடி மாதத்தில் நம்ம கூழ் ஊற்றுறது, அம்மனுக்கு கூழ் ஊற்றி நம்ம வந்து அபிஷேகம் பண்ணி அம்மனுக்கு கூழ் ஊற்றலாம். எல்லா ஆடி நாட்கள் வந்து ஆடியில் வர நாள் ஃபுல்லாக நல்ல உகந்த நாள் தான். நீங்கள் இருந்தாலும் முக்கியமாக ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி அம்மனுக்கு ஒரு புளியோதரையோ இல்லை ஒரு வெல்லம் சாதமோ இல்லை ஒரு லெமன் சாதமோ எது வேணாலும் அம்மனுக்கு வச்சு படைக்கலாம். ஆனால் ஆடி 1க்கு வந்து முக்கியமாக இன்னொன்றுங்க, தேங்காய் வந்து சுட்டு, தேங்காய் சுட்டு ஆடி 1ஆம் தேதி நம்ம சாமிக்கு முன்னாடி வீட்டில் படைப்போம். இது ஒரு ஐதீகம். இது வந்து மிகப்பெரிய ஐதீகங்க. ஐதீகமாக பண்ணுறது தேங்காய் சுட்டு சாப்பிட்றது. அதனால் மக்களே, நீங்கள் ஆடி 1 நல்ல சீரும் சிறப்புமாக வழிபடுங்க. அது இல்லாமல் இப்போ ரீசனாக கல்யாணம் ஆன தம்பதிகளுக்கெல்லாம் ஆடி 1 அழைப்புதல் வரும் வீட்டுக்கு. எண்ணெய் தேய்ச்சி தண்ணி ஊற்றி அவங்க வீட்டில் என்ன இருக்கோ அது போடுவாங்க. அது ஒரு சிறப்பு. ஆடி 1ஆம் தேதி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சாமி நல்லபடியாக கும்பிடுங்க. ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது குலதெய்வத்தை தான் கும்பிடணுங்க. குலதெய்வத்தை நீங்கள் கும்பிட்டு மற்ற எல்லா சாமியும் கும்பிட்டாதான் உங்கள் குடும்பத்தில் அனுமதிப்பார் இந்த கடவுள். இதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஆடி 1 நல்லா சீரும் சிறப்புமாக கொண்டாடுங்க. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.